எனக்கு ஓட்டு கிடையாது. ஓட்டு இருந்தால் விஜய்க்கு தான், டிவிக்கே தான். நாங்கள்
என்ன காரணம்?
இப்போ தான் புதுசாக விஜய் சார் வராரு. இதுக்கு முன்னாடிலேருந்து சீமான் சார் இருக்கார். சரி, ஓகே.
இந்த நடிகர் விட்டு வந்திருக்காருன்னா, இந்த கட்சியில் இறங்கிருக்காருன்னா சமுதாயத்தில் அவர் வந்து செய்வார். அதனால நம்பிக்கைப்படுறேன் நான்.
நீங்கள் சொல்கிறது வந்து புரியாமல் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அறிவு இருக்குண்ணே, கண்டிப்பாக எங்களுக்கு இருக்குது. உங்களோட வாக்காளர்கள்லாம் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
நிறைய அவதூறு அவர் மேலே வச்சாலும் அவர் உள்ள நம்பிக்கை உள்ள பசங்களுக்கு அவர் பேசுறது உண்மையானு எங்களுக்கு புரியுது. அதனால அவருக்காக நாங்கள் இறங்கி என்ன ஒரு பிரச்சனைனாலும் நிற்போம்.
அண்ணன் வரும்போது ஃபஸ்ட்டு தனி ஒரு ஆளாக தான் வந்து கட்சி ஆரம்பித்தார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயம், அவ்வளோதான். அதனால தான் அண்ணன் மேலே தேவையில்லாத அவதூறுகள்லாம் பரப்பி அவரை எப்படியாவது ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
பணம் உங்களது பணத்தை தான் அவங்க கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு நேர்மையாக இருக்கவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
மொபைலும் சரி, யூடியூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்கும் சரி, ஃபஸ்ட்டு சீமான் தான் வருவார். நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சீமான் தான் ஃபஸ்ட்டு வருவார்.
ஓட்டு போகிறது அது அப்புறப்பட்ட விஷயம். நான் சின்ன வயசுலேருந்து அவர் ஃபேனாக இருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இப்போ விவசாய சின்னத்தை ஆதரிக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, ஒன்று புதுசாக வந்த யங்ஸ்டர்ஸ், எங்களை மாதிரி பசங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்னு வந்தவங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொதுமக்களுமே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வேணாம், இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாம் தமிழர் கட்சி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வரவங்க. இன்னொன்று தமிழ் தேசியத்தை விரும்புகிறவங்க. நம்ம அதிமுக திமுக அந்த மாதிரி திராவிட கட்சி இருக்குல்ல, இது ரெண்டு கட்சி, இதுக்கு உள்ள ஒரு கூட்டணி கட்சி இருக்காங்களா, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பயத்தை உருவாக்கிடலாம். நம்ம வெல்றோம் வெல்லலை அது அடுத்த விஷயம். இது வந்து ஒரு போர்க்களம் மாதிரி தான். ரத்தமில்லா யுத்தம் செய்யணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நமக்கான இது ஒரு போர்க்களம். நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை உருவாக்கிடலாம். நாம் தமிழர் கட்சி வென்றும் அப்படின்னு. இப்போ நம்ம 1லேருந்து 3 வந்து 7 வந்து இப்போ பார்த்துட்டிங்கன்னா 15 வந்துட்டோம்னு வச்சுங்களேன், 12லேருந்து 15 வருவோம். அப்படி வந்துட்டாலே ஒரு பயத்தை உருவாக்கிடலாம், அடுத்த முறை இவங்க வென்றுவாங்க அப்படின்ட்டு.
எனக்கு ஓட்டு கிடையாது. ஓட்டு இருந்தால் விஜய்க்கு தான், டிவிக்கே தான். நாங்கள் அது சின்ன வயசுலேருந்தே விஜய் ஃபேன் ஒன்று, வந்தால் நல்லா செய்வார்னு ஒரு நம்பிக்கை, அதான், வேற ஒன்றும் கிடையாது.
என்ன காரணம்? நீங்க மட்டும் தானே உங்க வீட்டுல எல்லாருமே?
எங்கள் அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, எங்கள் மாமா எல்லாருமே டிவிக்கே தான். எங்கள் அப்பா அதிமுக, அவங்க அதை மாற மாட்டாங்க. ஆனால் எங்கள் அக்கா நாங்கள் எல்லாமே டிவிக்கே தான்.
என்னோட வாக்கு வந்து 2026 நாம் தமிழர் கட்சிக்கு தானே.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, மற்ற கட்சிகள் இருக்கிற வேலையில நம்ம நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் களத்துல நின்று போராடுது. பலதரப்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்து அதுல பலவற்றில் வெற்றி அடைஞ்சிருக்கு. உச்ச நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்ணி. இப்ப விவசாயிகள் இருக்காங்க, அவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு, அது கேட்கறதுக்கு யாரும் வரல. அதே போல இங்க ஆத்துல ஒழுங்கான நீர், எப்படி சொல்றது, வடிகால் இதெல்லாம் சரி பண்ணாம சீர் பண்ணாம அப்படியே கிடக்குது. அது எதையுமே பண்ணாம அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட என்ன தேவையோ அதுக்கு மட்டும்தான் பாக்குறாங்க. அதாவது பணத்தை அடிக்கிறது எப்படி அதை மட்டும் தான் பாக்குறாங்களே ஒளிஞ்சு, மக்களுக்கு என்ன நல்லது பண்ணணும் அது எதுவும் பாக்குறது கிடையாது. அதனால வந்து மாற்றம்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தானே. அறம் சார்ந்த எல்லா வேலைகளையும் நாம் தமிழர் கட்சி ஈடுபட்டு இருக்கிறது. அது இல்லாம களத்துல நிக்கிறேன் முக்கியமா. மற்ற அரசியல் கட்சி தலைவர் போல வீட்டுல உட்காந்து நம்ம எதுவும் பண்ணல, களத்துல நின்று போராடி அதுலதான் வெற்றி பெறோம்.
உங்க வயதுல நிறைய இளைஞர்கள் வந்து விஜய் ஆதரிச்சு போறாங்களா? அது
ஒரு 20-30 வருஷமா படம் நடிச்சே வந்ததுனால அவர் எல்லாருக்கும் பிடிக்குது. ஒரு அன்பின் வெளிப்பாட்டு காரணமா தான் அவர் வந்து அவர் பிடிச்சிருக்கு, அதுக்கு ஓட்டு போறது நிக்கிறாங்க. அவர் பிடிச்சிருக்கு, மத்தபடி வந்து அவர் அரசியல் காரணமோ அவர் களத்துல நின்று போராடுற அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுண்ணே. அவர் வந்து படம் நடிச்சிருக்காரு, அது மூலியமா அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால வாக்கு செலுத்துறது நிக்கிறாங்கண்ணே.
நம்ம சாரு வந்து சூப்பர் சாரு இவர் தான், விஜய் தான், தளபதி. நம்ம தளபதி தான் நான் ஓட்டு போடுவேன். எங்கள் அண்ணன் தேர்தலில் முக்கியத்துவம் கொடுக்கணும், எங்கள் அண்ணன் நல்லது செய்யணும். மு க ஸ்டாலின், நான் மு க ஸ்டாலினுக்கு ஒரு ஓட்டு போட்டிருக்கேன், இல்லைன்னு சொல்ல. நான் சின்ன பையன் தான், வயசு 28. ஆனால் வந்து விஜய் ஃபேனுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, முக்கியத்துவம் கொடுக்கணும் நிறைய பேர் இருக்காங்க. அவர் என்ன நடிகர், நடிகர்னால ஓட்டு போடுறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. அதேமாரி ஃபேனாங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஃபேன் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு என் அண்ணன் தான் வரணும். என் அண்ணனால் அந்த கரூரில் செந்தில் பாலாஜிக்காண்டி ஒன்றுமே அவர் தப்பு பண்ணல, அவருக்கே தெரியாது. அவர் தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாமல் செஞ்சாரா நமக்கு தெரியாது. ஆனால் என் அண்ணன் தான் வரணும், அவர் நிற்கணும், அவர் வந்து எல்லாமே செய்யணும். மு க ஸ்டாலின் வரணும் இல்லைன்னு சொல்ல, நம்ம யார் அம்மா இது இருக்காங்கல்ல, அவர் போய் என்ன அம்மா கட்சியில் அவர் பேர் என்ன, நம்ம இதுக்கிட்ட எடப்பாடி கட்சி வந்து நம்மளுக்கு தெரியாதுண்ணே. அம்மா ஓட்டு இருந்தாலும் இல்லைன்னு சொல்ல, எங்கள் அண்ணன் வருவா. அந்த நடிகர் விட்டு வந்திருக்காருன்னா, அந்த கட்சியில் இறங்கிருக்காருன்னா சமுதாயத்தில் அவர் வந்து செய்வார். அதனால நம்பிக்கைப்படுறேன் நான். அவர் எனக்கு வேணும், அவர் ஓட்டு வேணும், அவருக்கு முக்கியத்துவம் நிறையா கொடுக்கணும், அவர் வந்து மக்களுக்கு நல்லா செய்யணும். நான் ஆசைப்படுறேன். எங்கள் அண்ணன் விஜய் தளபதி செய்யணும், அதனால ஆசைப்படுறேன். சென்னையிலே கேளுங்க, வெண்ணா பீச் கேளுங்க, ஓட்டையில் எல்லாமே அண்ணன் தான்.
இப்போ வந்து நாம் தமிழர் சீமான் கட்சிக்கு தான் போடலான்னு இருக்கோம்.
என்ன காரணம் பிரதர்?
இங்கே வந்து விவசாயிகளுக்கெல்லாம் நல்லது செய்கிறாங்க. எல்லா மாவட்டத்துலையுமே எல்லாருக்குமே அண்ணன் தான் முன்கூட்டியே எடுத்து செய்கிறாங்க. இந்த பக்கம் இப்போ எங்கள் பக்கம்லாம் பயிரெலாம் மொழுவி நிவாரணம் இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதான் அண்ணன் தான் இப்போ ஒரு மீட்டிங் போடுறாங்க இன்னைக்கு. அதனால் எல்லாருக்குமே அண்ணனை தான் பிடிச்சிருக்கு.
இப்போ
டிவிகே
டிவிகே தான் ஓட்டு போடலான்னு.
என்ன காரணம்?
அவர் வந்தா நல்லா மாத்துவாரு.
அவர் தான் 2020 இறங்கிட்டாருன்னா சூற விட்டுருவாரு.
இதுவரை யாரும் பண்ணல, இதுவரை வந்தா பண்ணுவாரு.
வேற எதுவும் காரணம் இருக்கா விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு?
வேற
எதுவும் மாறல, அவர் வந்தா மாறும்னு நினைக்கிறோம்.
இப்போ கறி இருக்குங்க பார்த்தீங்களா, அது நாள் பட பட தான் அது அடியில் இருந்தால் வைரமாகுது. அது மாதிரி தான் இப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்கு சந்ததியினருக்கு நீங்கள் சொல்கிறது வந்து புரியாமல் இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு அறிவு இருக்குண்ணே, கண்டிப்பாக எங்களுக்கு இருக்குது. உங்களோட வாக்காளர்கள்லாம் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. வர 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக எங்களோட நான் ஃபஸ்ட்டு ஓட்டு போட போகிறேன். அந்த ஃபஸ்ட்டு ஓட்டு உங்களுக்கு தான் எப்போவுமே சரி. நான் எப்போவுமே உங்களை மட்டும் தான் நேசிப்பேன். இது இப்போ மட்டும் இல்லை, அதேமாரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சரி, உங்களுக்கு மட்டும்தான் எங்கள் ஃபஸ்ட்டு ஓட்டு. உங்கள் மேலே என்றைக்குமே இந்த வச்சிருக்க பாசம் என்றைக்குமே குறையாது. I love யூண்ணா.
விஜய்க்கு தான்.
என்ன காரணம்?
என்ன காரணம்? யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்.
வந்து அது செய்வார் நம்புறீங்களா?
ஆ, நம்புகிறோம். ஆ.
விஜய்.
என்ன காரணம்?
ஏன்னா இப்போ மக்கள்லாம் அவங்க சப்போர்ட்டு தான் அதிகம், விஜய் சப்போர்ட்டு தான் அதிகம். அதனால விஜய் தான் போகிறவங்களாம்.
இப்ப இளைஞர்கள் பாதி பேர் சீமானே ஆதரிக்கிறாங்கல்ல,
இல்லை, சீமான் வர வாய்ப்பு இல்லை.
எப்படி சொல்றீங்க?
இல்லை, எல்லாரும் ஆதரிக்கிறது வந்து விஜய் தான். எல்லா மக்களும் விஜய் தான் ஆதரிக்கிறாங்க.
அவங்க ஒரு வந்து இப்ப எதுக்காக போராடுறாருன்னா, நம்ம அப்பா அம்மா அவங்களுக்காக போராடல, அவர் எங்களுக்காக அவர் போராடுறாரு. அதனால இப்போதைக்கு பசங்களுக்கு அவங்க மனசுல வந்து ஒரு அறிவை வளர்த்து, இந்த நாட்டுல வந்து கெட்டது நடக்குது, இந்த ஆட்சியில இந்த கேஸ்ட்ல இந்த மாதிரி கெட்டதெல்லாம் நடக்குது, ஒரு கேஸ்ட்டுக்கு ஒரு நியாயம், இன்னொரு கேஸ்ட்டுக்கு இன்னொரு நியாயமா இருக்கு, அதை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்ட்டு சீமான் வந்து முன்னாடி வந்து நிக்கிறாரு. அதனால பசங்க மத்தியில இது சில பேருக்கு வந்து பசங்க மத்தியில ஒரு ஆழமா பதியுது. இது மற்றவங்களுக்கு மற்ற கட்சிங்களுக்கு இதை பார்த்தா வந்து இது ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு பொறாமையா இருக்கு. இவர் வந்து இப்படி பண்றாரு, ஆனா நம்ம கேஸ்ட்டை வச்சு தானே அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கோம், ஆனா இங்க இவர் வந்து கேஸ்ட் வேணான்னு சொல்லி இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாரும் வந்து மற்ற அரசியல்வாதிகள் வந்து இவருக்கு மேல வந்து கொஞ்சம் பொறாமை வந்து அதிகமா ஆரம்பிக்குது. இது கண்டிப்பா அவர் வந்து ஜெயிப்பாருன்னு அவங்க இப்பவே அவங்களுக்கு தெரியுது. இந்த வரக்கூடிய ஜென்ரேஷன்ல வந்து அவர் ஜெயிச்சிருவான்னு தெரிஞ்சுதான் அவரை முடக்குறாங்க. அவர் வந்து விவசாயம் வச்சு டார்கெட் பண்ணி எடுக்கிறாருன்னா, அவர் விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவர், அதனால அவருக்கு எல்லாம் தெரியுது. சும்மா சில பேர் வந்து விவசாய விவசாயம்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா அவங்க விவசாயம் கிடையாது. அவங்க வயல்ல போய் இறங்கி ஏதாவது வேலை பார்க்க சொல்லுங்க, அதே சீமான சொல்லுங்க, அவர் செய்வாரு. இவர் வந்து சும்மா வந்து அவரை டார்கெட் பண்ணி அவரை முடக்கிறதுக்கான வழி தான் இது. மற்ற கட்சிகள் வந்து அவரை முடக்குறாங்க. நிறைய அவதூறு அவர் மேல வச்சாலும் அவர் உள்ள நம்பிக்கை உள்ள பசங்களுக்கு அவர் பேசுறது உண்மையானு எங்களுக்கு புரியுது. அதனால அவருக்காக நாங்க இறங்கி என்ன ஒரு பிரச்சனைனாலும் நிற்போம்.
டிவிகே.
இது காரணம் இருக்குங்களா?
டிவிகேக்கு தான் ஓட்டு போடணும்.
அதான் என்ன காரணம் அவருக்கு விஜய்க்கு ஓட்டு போடுறது?
அவங்க ஏதாவது வந்தா நல்லா செய்வாங்கன்னு நம்புறோம். அதனால.
விஜய்க்கு தான் ஓட்டு பண்ணுவோம்.
என்ன காரணம்?
அவங்க வந்தா நல்லா இருக்கும், எல்லாமே சூப்பரா இருக்கும். அவங்க எல்லாருக்குமே நல்லது செய்யறாங்க.
பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து சீமான் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவேன். ஏன்னா ஸ்டாலின் இத்தனை வருஷம் அவருக்கு குடும்பமே ஆண்டுட்டு, ஆனால் இன்னும் அண்ணனுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அண்ணன் எப்படியும் ஆட்சிக்கு வந்தாருன்னா நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அதனால அண்ணனுக்கு தான் வாக்கு. அண்ணன் வரும்போது ஃபஸ்ட்டு தனி ஒரு ஆளாக தான் வந்து கட்சி ஆரம்பித்தார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயம், அவ்வளோதான். அதனால தான் அண்ணன் மேலே தேவையில்லாத அவதூறுகள்லாம் பரப்பி அவரை எப்படியாவது ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
என்னோட ஓட்டு விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா அவர் நல்லா மக்களுக்கு நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இப்போ வந்தால் மக்களுக்கு செய்வார்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஆட்சி மாற்றம் தேவைப்படுது தமிழ்நாட்டில்.
நேர்மையாக மக்களோட பிரச்சனையை பேசுகிறவங்கள்ட்ட மட்டும் அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுவோம் நாங்கள்.
நேர்மையா மக்களோட பேசுறவங்கள்ட்ட அவங்க
யாரு ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நேர்மையா இருக்கான்னு நினைக்கிறீங்க?
நாங்க சீமான் அவங்க தானா காசு கொடுக்காம நேர்மையா இருந்து எல்லாரையும் இது பண்றாங்க. பணம் உங்களது பணத்தை தான் அவங்க கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கிட்டு நேர்மையா இருக்கவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நாங்க சொல்றோம்ண்ணா.
அவங்க வந்து நம்மளோட காசை வாங்கிட்டு தான் அவங்க திரும்பி நமக்கு கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் அந்த பணத்தை வாங்கிக்கோங்க. ஆனால் நமக்கு என்ன உதவி செய்கிறாங்களோ அந்த என்ன கட்சி அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க.
சீமான் கட்சிக்கு ஓட்டு போடு, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஏன்னா அவங்க தான் நமக்கு வாய்ப்பு கொடுங்க.
சீமான் வந்தால் ஸ்டாலினோ பாஜகவோ எது வந்தாலும் அடித்து துவம்சம் பண்ணுவார் அவர். அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் காலைல எழுந்திரிச்சேன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறது சீமானை மட்டும்தான் இருப்பார்.
எதுல பாக்குற மாமூலா எப்படி சீமானை பிடிக்க ஆரம்பிச்சு உங்களுக்கு?
எப்படின்னா நான் ஃபஸ்ட்டு டிவி ஆன் பண்ணுவேன். டிவி ஆன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு சீமான் தான் வருவார்.
மொபைல்லையா?
மொபைலும் சரி, யூடியூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்கும் சரி, ஃபஸ்ட்டு சீமான் தான் வருவார். நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சீமான் தான் ஃபஸ்ட்டு வருவார். படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. இப்போ வந்து படிக்கிறவங்க எல்லாமே விவசாய குடும்பம் தான். அவர் விவசாயிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறனால தான் எல்லாருமே அவங்க வந்து காலேஜோ ஸ்கூலோ டுவெல்த்தோ அவர் எல்லாரும் விவசாயிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அதனால ரொம்ப பிடிக்குது அவர்.
உங்க வீட்டுல என்ன சொல்றாங்க சீமானை பத்தி?
எங்கள் வீட்டில் வந்து அப்பா வந்து ஏடிஎம்கேல இருக்காங்க. எனக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, எனக்கு சீமானு தான், நீங்கள் யார் வேணால் சொல்லுங்கள், எனக்கு சீமானு தான் நீங்கள் போட்டே ஆகணும் அதான் நான் சொன்னேன். அதுக்கு அப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, சரி ஏன் உனக்கு பிடிக்குதுன்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா சீமான் மட்டும்தான், சீமான் சீமான் தான் இருப்பேன், அதனால தான் நான் சீமான்.
அப்பா ஒண்ணு எதுவும் திட்டலையா?
அப்பாலாம் திட்டல, என்னை பாராட்டினார் அப்பா.
என்ன சொன்னாங்க? அப்படியா? அப்பா மட்டும் ஏன் ஏடிஎம்கேல இருக்காங்க?
அப்பா வந்து அது எப்படின்னா ஊரில் இருந்தாலும் அப்பா இருந்துட்டார்.
ஓஹோ.
ஓ அதனால வந்து சீமானு, நான் சீமான் மட்டும்தான் இருப்பேன்.
அப்பாவுக்கு சீமான் பேச்சு பிடிக்குமா?
அப்பாவுக்கு பிடிக்கும், பார்ப்பாங்க.
பாப்பாங்க.
அப்பா வந்து எனக்கு வந்து சீமானை அறிமுகப்படுத்தினார். இது அம்மா வந்து நீ அம்மா கேட்டாங்க ஏன்டா உனக்கு சீமானை பிடிக்கும்னு சொல்லிட்டு.
அம்மா என்ன சொல்றாங்க?
நான் இதே மாதிரி எடுத்து சொன்னேன் அம்மாவுக்கு. அம்மா வந்து சரிடா இனிமேல் நம்ம பாஜக வேணாம், ஏடிஎம்கே வேணாம், நம்ம சீமானுக்கே போட்டுருவோம்டா அப்படின்னு சொன்னாங்க.
வயசுல இவ்வளவு புரிதலோட இருக்கீங்களா? கொஞ்சம் வயசுல மூத்தவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாம இன்ன வரைக்கும் மத்த கட்சிக்கு திமுக அதிமுகன்னு ஓட்டு போடுறாங்களா, அவங்களே அப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அது வந்து சீமானை பற்றி தெரியாமல் இருக்காங்க அவங்க. சீமானை பற்றி தெரிஞ்சால் ஓ சீமானை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சீமானு கட்சிக்கு வந்துடுவாங்க அவங்க.
நான் இந்த வாட்டி ஓட்டு போட்டேன்னா இளைய தளபதிக்கு தான் போடுவேன். நானும் கிடையாது, முக்கால்வாசி இளைஞர்கள் எல்லாமே இப்போ வந்து தளபதி பக்கம் தான். நான் இப்போன்னு இல்லை, ஒரு 18-20 வருஷமாவே அவர் ஃபேன் தான். படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே அவர் ஃபேன் தான். நான் ஓட்டு போகிறது அது அப்புறப்பட்ட விஷயம். நான் சின்ன வயசுலேருந்து அவர் ஃபேனாக இருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த வாட்டி தளபதி நின்றாருன்னா கண்டிப்பாக ஜெயிப்பார். நான் கண்டிப்பாக அவருக்கு தான் எங்கள் ஓட்டு எல்லாம். நான் ஒரு 20 பேர் 30 பேருக்கு ரெஃபர் பண்ணி கண்டிப்பாக என் சார்பாக நான் போட சொல்லுவேன். ஏன்னா தளபதி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மனுஷன். நான் அவர் வந்தாருன்னா இந்த வாட்டி கண்டிப்பாக எல்லாமே மாறுங்கிற ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக பார்க்கலாம் இன்ஷால்லா. நான்.
சீமான் வந்து பொலிட்டிக்கலாக உண்மையிலே நல்ல மனுஷன்.
மக்களுக்காக மட்டும் இல்லை, நார்மலாக மாணவர்களுக்காக நல்லா பேசியிருக்காருண்ணே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் அவருக்கு ஓட்டு மிச்சம், அவருக்கு நான் நல்லா ஓட்டு போடுவேன். அவர் வந்து நல்லாயிருக்கும், உண்மையிலே பொலிட்டிக்கலாக நல்லாயிருக்கும். நல்ல மனுஷனை வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க மாட்றாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், நிறைய கட்சி வந்து அவங்க அவங்க என்ன தேர்தல் வாக்கு முன்னாடி வந்து வாக்குறுதி நிறையா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகும் நிறைவேற்ற மாட்றாங்க. அந்த மாதிரி தான். ஆனால் சீமான் அண்ணன் வந்தால் ஃபஸ்ட்டு இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். அந்த அண்ணன் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணுவாங்க. அவ்வளோதாண்ணா.
நான் தனிச்சு நிற்கிறாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுவேன்.
தனிச்சு நிற்கிற சீமானுக்கு தான் ஓட்டு போடுறேன்.
நீங்க மட்டும் தான் வாக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்களா? உங்க நண்பர்கள், உறவினர்கள்?
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதுக்கு தான், சீமானுக்கு தான் ஓட்டு போடுறதான்னு சொல்லுவோம்.
எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் அதான் எல்லாரும்.
எதுவும் காரணம் இருக்கா அவரை சூஸ் பண்றதுக்கான காரணம்?
அவங்க வாய்ப்பு கொடுப்போம், நல்லா பண்ணுவாங்க, ஜெயிச்சா அவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சீமான் அண்ணன் எனக்கு பிடிக்கும். அவர் இந்த புஷ்பா படத்தில் சொல்லுவார், அப்படி உடம்ப ஏற்றி போகணுன்னு, அது மாரிலாம் எனக்கு செய்யணும்னு தோணும். அவருக்கு நம்ம ஓட்டு போட்டால் அவருக்கு தான் முதல்ல ஓட்டு போடுவேன்.
எதனால பசங்க எல்லாரும் யாரை கேட்டாலும் சீமான்னு சொல்றாங்க?
அவர் ஸ்பீச் நல்லா இருக்கும்ண்ணா. அப்படியே எதா இருந்தாலும் அப்படியே ஓப்பன் டாக்கா பேசுவார்.
அப்படி என்ன பேசிட்டாருன்னு நினைக்கிறேன்?
எல்லாரையும் விட்டுக்கிட்டே கிளி கிளி கிழி தெரிஞ்சிருக்காரு. அதான் அவர்கிட்ட பிடிக்கும். நான் மொதல் ஓட்டு அவருக்கு தான்.
நீங்க மட்டும் தானா இல்ல உங்க நண்பர்கள்?
5 பேர் இருக்கோண்ணே.
சீமான் வந்து ஒரு ஏழை மக்களுக்கு ரொம்ப ஒரு உதவியா இருக்கிற மனுஷன். அவர் வந்து இளைஞர்கள் ஓட்டு வந்து அவருக்கு மட்டும்தான். ஜாதி பார்த்து ஓட்டு போடாதுன்னு சொல்ற ஒரே மனுஷன் சீமான் மட்டும்தான். எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான் சொல்லுவார், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. இளைஞர் மத்தியில அவர் தாங்க மாசு, அவருக்கு தான் ஓட்டு. இளைஞர் ஓட்டு ஃபுல்லாவே சீமானுக்கு மட்டும்தான். எங்க அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான் ஓட்டு, வேற யாருக்கும் இல்லை.
சீமான்.
என்ன காரணத்தினால மேடம்?
அவங்க மோட்டிவேஷனாக பேசுகிறாங்க, விவசாயத்துக்காக போராடுறாங்க, அதனால.
இப்போ தான் புதுசாக விஜய் சார் வராரு. இதுக்கு முன்னாடிலேருந்து சீமான் சார் இருக்கார். சரி ஓகே பார்ப்போம், யார் என்ன அந்த நேரத்தில் எப்படி இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து.
இளைஞர் சப்போர்ட்டுமே அவர் வந்து தமிழ் அவருக்கு தான், சீமானுக்கு தான் நம்மளுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இளைஞர்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, நம்ம அடுத்த சமுதாயத்தை பார்த்தினாலும் சரி, நம்ம அவருக்கு தான் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறாரு. அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தா தமிழ்நாடு ஒரு நல்ல முன்னேறி வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.